விசாரணையில் தாமரை நகரைச் சேர்ந்த ரவுடியான கனகராஜ் சரக்கு ஆட்டோவில் பூண்டு, வெங்காயம் ஆகியவற்றை பல்வேறு பகுதிகளுக்கு சென்று விற்பனை செய்து வருவராவார். இந்த நிலையில்தான் வியாபாரத்துக்கு செல்லும் போது மின்னங்கல்லை சேர்ந்த விளக்குமாறு, அதாவது துடப்பம் விற்கும் மலருடன் பழக்கம் ஏற்பட்டும் உள்ளது. பின்னர் கடந்த வாரத்தில் பூண்டு விற்கும் ரவுடியான கனகராஜ் மலரிடம் உல்லாசமாக இருக்கலாம் என அழைத்துள்ளார். அதன்படி கடந்த 26ஆம் தேதி சேலம் வந்த மலரை தனது இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு ஏற்காடு அடிவாரம் பகுதியில் உள்ள காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் சென்று உல்லாசமாகவும் இருந்துள்ளனர். அந்த நேரத்தில் கனகராஜின் நண்பரான சக்திவேலும் அங்கு வந்துள்ளார். அப்போது கட்டாயப்படுத்தி மலரிடம் சக்திவேலும் உல்லாசமாக இருந்திருக்கிறார். அதன் பின்னர் மலர் வைத்திருந்த 1500 ரூபாய் பணத்தையும் அவர் அணிந்திருந்த செயினையும் கனகராஜ் மற்றும் சக்திவேல் ஆகியோர் பறித்தும் உள்ளனர். அப்போது மலர் அவரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதனால் திடீரென மலரின் கழுத்தை நெரித்துள்ளனர். இதில் மலர் துடிதுடித்து உயிரிழந்ததால் அந்த பெண்ணின் உடலை ஏற்காடு அடிவார காட்டுப் பகுதியிலேயே வீசிவிட்டு வந்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் தொடர்ந்து நடத்திய விசாரணையில் மலரிடமிருந்து பறித்த செயின் கவரிங் செயின் என தெரிய வந்துள்ளது. இதையடுத்து ரவுடியான கனகராஜ் மற்றும் சக்திவேல் ஆகிய இருவர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் இருவரையும் சிறையில் அடைத்துள்ளனர். சேலத்தில் பெண்ணை கூட்டு பலாத்காரம் செய்ததோடு அவரிடம் இருந்த நகையை பறித்து கொண்டு கொலை செய்த சம்பவமானது சேலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.